ஒருவர் தொழுது கொண்டிருக்கும் பொழுது குறுக்கே செல்லலாமா? அதற்கான ஷரியத் சட்டம். ஹதரத் அபூ சாலிஹ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அறிவித்தார்கள், எவரும் குறுக்கே செல்லாமல் இருக்க தடுப்பு வைத்துக்கொண்டு ஹதரத் அபூ சயீத் அல் ஹுத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் ஒரு வெள்ளிக்கிழமையன்று தொழுது கொண்டிருந்தார்கள். பனு அபூ முயீத் என்ற கூட்டத்தை சேர்ந்த இளைஞர் ஒருவர் குறுக்கே செல்ல முயன்றார். உடனே அபூ சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவரின் நெஞ்சில் கையால் தள்ளினார்கள். வேறு வழி ஏதும் உள்ளதா என்று அந்த இளைஞர் கவனித்தபோது அபூ சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களின் குறுக்கே செல்வதைத் தவிர அவருக்கு வேறு வழி தென்படவில்லை. எனவே மீண்டும் அவர்களுக்கு குறுக்கே செல்ல முயன்றார். முன்பை விட கடுமையாக அபூ சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவரை தள்ளினார்கள். அதனால் அவருக்கு பாதிப்பு ஏற்பட்டது. உடனே அவர் ஆட்சித் தலைவராக இருந்த மர்வானிடம் சென்று இது பற்றி முறையிட்டார். அவரைத் தொடர்ந்து ஹதரத் அபூ சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் மர்வானிடம் சென்றார்கள். உமக்கும் உம் சகோதரர் மகனுக்கும் இடையே என்ன பிரச்சனை என்று மர்வான் கேட்டார். உங்களில் எவரேனும் தமக்கு முன்னால் தடுப்பு வைத்து தொழும்பொழுது எவரேனும் குறுக்கே செல்ல முயன்றால் அவரை தடுக்க வேண்டும். அதை அவர் எதிர்த்தால் அவருடன் சண்டையிட வேண்டும். ஏனெனில் அவர் நிச்சயம் ஷைத்தான் ஆவார் என்று நம் கண்மணி நாயகம் ஹதரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூற செவியுற்றுள்ளேன் என ஹதரத் அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கூறினார். ஆதார நூல் சயீல் புகாரி ஷரீஃப் ஐநூற்றி ஒன்பதாம் ஹதீஸ். ஒருவர் தொழுது கொண்டிருக்கும் பொழுது குறுக்கே செல்வது பெரும் பாவமாகும்.